கொத்து கொத்தாக கொ.ல்லப்படும் பாலஸ்தீனியர்கள் – குத்தாட்ட நிகழ்ச்சி நடத்தும் சவுதி அரேபியா! ரியாத் சீசன் 4 என்ற பெயரில் சவுதி அரசின் பொழுதுபோக்கு ஆணையத்தின் தலைவர் டர்கி அல் ஷேக் தலைமையில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் கடந்த அக்டோபர் 28ஆம் தேதி தொடங்கின. இசை, சினிமா, விளையாட்டுத்துறை பிரபலங்கள் இதில் கலந்து கொண்டு வருகின்றனர். காசாவில் 5000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொ.ல்லப்பட்டு வரும் நிலையில் அதற்காக குரல் கொடுக்காமல் சவுதி அரேபியா அரசு இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி வருவது அந்நாட்டு குடிமக்கள் சிலரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் அவர்கள் குரல் எழுப்பி வருகின்றனர். போதாக்குறையாக நிகழ்ச்சியின் நிறைவு விழாவில் உலகளவில் பிரபலமான குத்தாட்ட பாடகி சக்கீரா இசபெல்லாவின் இன்னிசை நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளதாக சவுதி அதிகாரி டர்கி அல் ஷேக் கூறியுள்ளதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இது நெட்டிசன்களிடையே மேலும் கொந்தளிப்பை அதிகப்படுத்தியுள்ளது.